Friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேருந்து முதலீடு கம்மியான முதலீட்டில் அதிகமான வருமானம் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு சில டிப்ஸு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து திருப்ப வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ரேஷன் அரிசியில் வத்தல் போடுவோம், அதாவது வடகம்னு சொல்லுவோம் இல்லையா? வத்தல் போட்டு நம்ம அரைச்சி அதை வந்து வடகம் போடுவோம். வடகம் வந்து போட்டு நீங்கள் காய வச்சு சேல்ஸ் பண்ணலாம். அப்படி மொத்தமாகவும் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நம்ம பொரிச்சு பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு நூறு கிராம் இரநூறு கிராம் இது போல் பாக்கெட் போட்டு நம்ம அட்டையில் பின் பண்ணி ஒரு மிளகா போட்டு விற்போம்ல, அந்த மாதிரியும் சேல்ஸ் பண்ணலாம். அதுதான் இதை விட லாபம். மொத்தமாக நீங்கள் வத்தலாக கொடுக்கறத விட நீங்கள் பொரிச்சு எடுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் போய் வத்தல் போடுறதுக்கு முன்னாடி இதுமாதிரி நான் போட்டு தரேன், நீங்கள் எடுத்துக்கிங்கனாலும் மளிகை கடையில் கேளுங்க, பக்கத்தில் இருக்கிற கடையிலேயே கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணி பாருங்கள். சேல்ஸ் பண்ணிட்டு நல்லா போகுது அப்படின்னா உங்கள்கிட்ட மறுபடியும் ஆர்டர் பண்ணுவாங்க. ஆர்டர் பண்ண பிறகு நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே போதும். இது போகாது அப்படின்ட்டு முதல்ல நிறைய செஞ்சுட்டோம் வேஸ்ட் ஆகிட்டு அப்படின்னு நினைக்க வேண்டாம். கேட்டுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய வருமானம் கிடைக்கும். இதில் முதலீடு அதிகம் நீங்கள் போட போகிறதே கிடையாது, உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசி சில பேர் யூஸ் பண்ண மாட்டீங்க, அதை வேஸ்ட்டாக்காமல் வீட்டில் இருக்கும்போது சும்மா இருக்கும்போது நம்ம இந்த வடகத்தை போட்டு நல்லா வெயில் அடிக்கும்போது போட்டு வச்சுக்கிட்டு நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா நல்லா லாபம் கிடைக்கும். இது முதலீடு அதிகம் தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த டிப்ஸ் போகலாமா? அடுத்த டிப் என்ன அப்படின்னா, வத்தல், கத்திரி வத்தல் நம்ம வாங்கி எல்லாம் எப்பொழுதும் வாங்குவோம். அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் கத்திரி வத்தல் கொத்தரை வத்தல் பாருங்கள். கொத்தரை வத்தல் கூட நம்ம சமைக்கிற அளவுக்கு இருக்கும். கத்திரி வத்தலை பாருங்கள், அவ்வளோ ஒரு பூச்சி பூச்சி தான் போட்டு விற்பாங்க. பாக்கெட் பத்து ரூபா இருபது ரூபாய் இந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா தரமான கத்திரிக்காய் கொத்தரங்காய் வாங்கி நீங்கள் வத்தல் போட்டு விற்கலாம். எப்படின்னா நம்ம வந்து நார்மலாக சும்மா காய வச்சு போடாமல் அவங்க அப்படி தான் போட்டு விற்கிறாங்க. நம்ம உப்பு போட்டு எப்பொழுதும் வீட்டுக்கு போடுவோம் இல்லையா, அதே மெத்தடில் நீங்கள் போட்டு கத்திரி வத்தல் கொத்தரை வத்தல் போட்டு இதை போல் நூறு கிராம் இரநூறு கிராம் பாக்கெட் போட்டு நீங்கள் அந்த அட்டையில் பின் பண்ணி சேல்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வியாபாரமாகும். பக்கத்தில் சின்ன கடையிலையும் கொடுக்கலாம், அது பெரிய கடையிலையும் கொடுக்கலாம். சூப்பராக சேல்ஸ் ஆகும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வருமானம் நிச்சயம். நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாமா என்ன அப்படின்னுட்டு. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னா பச்சரிசி மாவு தான். பச்சரிசி மாவு நம்ம லூஸில் வாங்குவோம் இல்லையா, வாங்கி நம்ம வந்து இடியாப்பம்லாம் செய்ய முடியாது. சும்மா கொழுக்கட்டை கொழுக்கட்டையே சிலது வந்து சரியாக வராது. அர்ஜென்ட்டுக்கு நம்ம கொழுக்கட்டை மாவு வந்து என்ன பண்ணுவோம், பச்சரிசி மாவு கடையில் லூஸில் வாங்கிப்போம். சிலது வந்து நல்லா தரமானதாகவே விற்பாங்க நிறையா. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, அதுவும் நல்லா வருதா அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்ம வந்து நல்லா காய வச்சு அரிசிலாம் களைஞ்சி எடுப்போம்ல, அது போல் களைஞ்சி எடுத்து கல் இல்லாமல் நம்ம நல்லா அலசி காய வச்சு மொறு மொறுன்னு அதை நீங்கள் பாக்கெட் போட்டு சேல்ஸ் பண்ணுங்கள். கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்ட்டு சேல்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து நம்ம தரமாக செஞ்சு கொடுக்கணும். நல்லா காய வச்சு மொறு மொறுன்னு அரைச்சி கொடுத்தீங்கன்னா அது இடியப்பமாகவும் நம்ம சேல்ஸ் பண்ணலாம். நார்மலாக கொழுக்கட்டை சுடுற மாதிரி வேறு எதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே தான் நம்ம ஊறுகாய் போடலாம். ஊறுகாய் வந்து நம்ம வந்து எப்படின்னா குடிசை தொழில்னு போட்டு நம்மளே போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க நிறையா கடையில் பாருங்கள். ஊறுகான்னு கேட்டிங்கன்னா குடிசை தொழில் தான் போட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம குடிசை தொழில் அப்படின்னுட்டு அது போடலாம் பரவாயில்ல, எம்டி பாட்டிலில் கூட நீங்கள் எழுதியே இந்த ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எழுதி கூட சேல்ஸ் பண்ணலாம். அந்த பாட்டில் மட்டும்தான் நம்ம வாங்கணும். வீட்டிலேருந்தே அதை கண்டிப்பாக செய்யலாம். நல்லா தரமாக செஞ்சீங்கன்னா சூப்பராக வாங்கிப்பாங்க. ஊறுகாய் தொழில் நல்லாவே போகும். நீங்கள் அதையுமே நீங்கள் கடையில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.